ஜாதிகள் இல்லாத மிகவும் அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அனைவருமே சமமாகத்தான் பழகுகின்றனர். ஜாதிகள் கணக்கெடுக்க அந்த கிராமத்திற்கு அதிகாரிகள் செல்கின்றனர். அங்கிருக்கும் ஆசிரியரிடம், நாங்கள் ஜாதி கணக்கெடுக்க வந்துள்ளோம், எங்களுக்கு ஜாதி கணக்கெடுக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்கின்றனர். இங்கே ஜாதிகள் இல்லையே, நீங்கள் உங்களால் கணக்கெடுக்க முடியாது என்று ஆசிரியர் கூறுகிறார். அங்கு சென்ற அதிகாரிகள் ஒவ்வொருவரும் என்னென்ன தொழில் செய்கிறார்கள் என்பதை வைத்து ஜாதிகள் அங்கே பிரிக்கிறார்கள். பிரித்து கணக்கெடுத்ததை அங்கிருக்கும் தொழில் செய்பவர்களிடம் அந்த தாளை கொடுத்துவிட்டு அவர்கள் சென்று விடுகின்றனர். அடுத்த வருடம் கணக்கெடுக்க அந்த அதிகாரிகள் அந்த கிராமத்துக்கு செல்கின்றனர். ஒரு சந்தோஷமான செய்தி என்றால், மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த அந்த கிராமம் இப்போது ஜாதிகளால் பிரிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் தனித்தனியாக அந்த கிராமத்தில் இருக்கின்றனர். இவர்களெல்லாம் இருக்கும் வரை பாரதியார் கண்ட கனவு என்றும் நிறைவேறாது.